Welcome to Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது திண்டிவனம் காலேஜ் ரோட்டில் நம்ம வால்டர் ஸ்கூல் மைதானத்துக்கு ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்க ஓம் சக்தி எலக்ட்ரிக்ஸ் அண்ட் ரீவைண்டிங் தாங்க வந்திருக்கோம். இவங்க கிட்ட நீர்மூழ்கி மோட்டருக்கு தேவையான அனைத்து ஸ்பேர் பார்ட்ஸுமே கிடைக்குங்க. மேலும் அனைத்து நீர்மூழ்கி மோட்டர்ஸுமே சர்வீஸுமே பண்ணி தராங்க. சார் தாங்க மிஸ்டர் வெங்கடேசன். இவர் தான் ஓம் சக்தி எலக்ட்ரிக்ஸ் அண்ட் ரீவைண்டிங்குடைய ஓனர். இவருக்கு இந்த ஃபீல்டில் முப்பது வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. இந்த கடை ஆரம்பித்து இருபது வருஷத்துக்கு மேலே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காரு. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நீர் மோட்டருக்கு தேவையான புஷ் அண்ட் பேரிங்குமே இருக்குங்க. மேலும் நீர் மோட்டருக்கான ரோட்டருமே இவங்க கிட்ட இருக்குது. We four we six பம்புகளுக்கு தேவையான அனைத்து ஸ்பேர்ஸுமே நம்ம கிட்ட கிடைக்குங்க. மேலும் பாண்டியை விடவே ரொம்பவே குறைந்த விலையில இவங்க தராங்க. பாண்டியில கிடைக்காத நிறைய ஸ்பேர்ஸுமே உங்ககிட்ட கிடைக்கும். திண்டிவனத்திலேயே நீர் மோட்டருக்குன்னு செப்பரேட்டாக கடை வச்சிருக்கிறது நம்ம ஓம் சக்தி எலக்ட்ரிக்ஸ் மட்டும்தாங்க. மேலும் அனைத்து விதமான நீர் மோட்டார்களுக்கும் சிறந்த முறையில் சர்வீஸுமே பண்ணி தராங்க. திண்டிவனம் திண்டிவனம் சுற்றி நீங்கள் இருக்கீங்கன்னா நீர் மோட்டர் சம்பந்தமான மேலும் உதவிக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம ஓம் சக்தி எலக்ட்ரிக்ஸ் அண்ட் ரீவைண்டிங்க்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.